தோழிமார் கதையில் ஒரு அழகாக ஒரு நக்கல் சொல்லுவார். ஒன்றா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், என்ன பிரியாதிருக்க பெரிய வழி யோசித்தோம், ஒரு புருஷன் கட்டி சக்கலத்தையா வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கான்னு கேட்பார்.
அதுதான் அருமையான அந்த நடுவில் வரக்கூடிய அந்த தோழிமார் கதையை சுருக்கி நான் மறந்தாலும்,
அதாவது ஒரு புருஷன் கட்டி நம்ம சக்கலத்தையா கூட வாழ்வோம், ஆனால் ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு யோசிச்சான். இப்போ நம்ம ஊரில் ஒருத்தன் சொன்னான், வாலாட்டி வந்தேன் நான், வல்லென்று விழுந்தாய் நீ, நம்மில் யாரடி நாய், ரெண்டு நாய் தான்.
அதாவது
ஆனால் அதுதானே நட்புக்கு இருக்க அடையாளம்.
இப்போ வீட்டில் வந்து மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்ல ஒரு கணவன் மனைவி உறவுனா இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
கணவன் மனைவி உறவு உண்மையால் நல்லது தான்.
ஆ
ஆனால் இன்னைக்கு ஐஸ்வர்யா இங்கே எவ்வளோ பேசலாம். ஆனால் பாருங்க, பெண்களுடைய சாப்பிடும் போது ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? தோசை சுட்டு கொடுத்து சுட்டு கொடுத்து கடைசியா தீஞ்சி போன காஞ்சி போன ஒரே தோசையை திங்கிறது பெண்கள் தாங்க. வீட்டில் அந்த மாதிரி தான். ஆனால் அதே வெளியில போனால் ஹோட்டலில் அவங்க நினைச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ மன நிறைவாக சாப்பிட்லாம்.
ஆ கண்டிப்பா.
அது நிறைய நான் சொல்லலான்னு வந்தேன். இப்போ இங்கே நாங்கள் வந்து Pattimandram பேசிகிட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற பெண்கள்லாம் அழகாக பலூன் எடுத்து அழகாக ஆட்டி மகிழ்ச்சியாக ரசித்தாங்க. இதே நாளைக்கு காலையில் Vijay Tv Palani அண்ணன் Pattimandram பேசுறது டிவியில் ஓடுது. அங்கே பலூன் ஆட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. காரணம் என்னன்னா, இந்த மகிழ்ச்சி என்ற வார்த்தையே வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான். ஆண்களுக்கு வேணா எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சி கிடைக்கலாம், ஆனா பெண்களுக்கு வீட்டின் எல்லையை தாண்டும் போதுதான் மகிழ்ச்சி கிடைக்கும்.
ஆஹா. ஆ
நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதாவதுங்க, பெண்களுடைய புத்தி கூர்மை எவ்வளவு அருமையானதுன்னு பாருங்க.
ம்
கிலாரி கிளின்டனும் பில் கிளின்டனும் முன்னாள் அமெரிக்க அதிபர் அப்படியே கார்ல போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு பெட்ரோல் பங்கில் நிறுத்தி பெட்ரோல் அடிக்கிறாங்க. பெட்ரோல் அடிக்கிற பையன் வெள்ளை மாளிகையின் அதிபன் பில் கிளின்டன் அவருடைய மனைவி கிலாரி கிளின்டனை பார்த்து பெட்ரோல் அடிக்கிற பையன் hi Hillary how are you என்று நலம் விசாரிக்கிறான். இதுக்கு அவர்களும் பேசுறாங்க, பதில் சொல்றாங்க, சகஜமா பேசிக்கிறாங்க.
பதில் சொல்கிறாங்க.
இப்படி சகஜமா பேசிக்கிறத பில் கிளின்டன் கவனிக்கிறார். எப்படி அவர் மனசுக்குள் நினைக்கிறார்னா, நான் வெள்ளை மாளிகையோட குடியரசுத் தலைவர், இவ்வளவு பெரிய அதிபருடைய மனைவி சாதாரண பெட்ரோல் பங்க பையன்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு கார் நகருது. இப்ப மனைவி கிட்ட கேட்கிறாரு அது யாருன்னு. நாங்கள் இருவரும் கல்லூரி தோழர்கள், என்னுடைய மிக முதலிடத்தில் நட்பு கொள்ளவன் அவன்தான், அதனால் தான் அவனிடம் நான் அப்படி பேசினேன். அவர் லைட்டா ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சார். அந்த நமட்டு சிரிப்பை பார்த்துட்டு கேட்குறாங்க மனைவி என்னான்ட்டு. பில் கிளின்டன் கிட்ட கிலாரி கிளின்டன் கேட்குறாங்க, எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு. இல்லை, உங்க நட்பு ஒருவேளை காதலா மாறி அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருப்பேன்னு நினைச்சேன், சிரிச்சேன்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் அதுக்கு அந்த பெண் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பெண்ணுடைய அறிவு கூர்மையை பாருங்க.
அவன் அமெரிக்காவுடைய அதிபராயிருப்பான், நீ பெட்ரோல் பங்கில் இருந்திருப்பன்னு அந்த பெண் சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு பெண்கள் அறிவு கூர்மை பெற்றவர்கள். பெண்கள் அதிக மகிழ்ச்சியாக இருப்பது வெளியில்தான் வெளியில்தான் என்று தீர்ப்பளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.